சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு மகாபாரதத்தை பற்றி. பாண்டவர்களும் கௌரவர்களும் போருக்கு தயாராகி கொண்டிருந்த சமயத்துல ஒவ்வொரு ராஜ்யமா போய் ஆதரவையும் திரட்டிட்டு இருந்தாங்க. அப்போ கிருஷ்ணர் யார் கூட சேர போறாரு அப்படின்றது பெரிய கேள்விக்குறியா இருந்தது. கிருஷ்ணரும் பெரிய அரசர் தான். துவாரகாவை ஆட்சி செய்யறாரு. அவர்கிட்ட 21,000 யானைகள் கொண்ட படையும் 65,000 குதிரைகள் கொண்ட படையும் 1,00,000 போர் வீரர்கள்னு பெரிய படையே இருந்தது. இதனால கிருஷ்ணரை தங்களுக்கு ஆதரவா வச்சுக்கணுன்றதுக்காக துரியோதனனும் அர்ஜுனனும் கிருஷ்ணரை பாக்குறதுக்காக போனாங்க. துரியோதனன் முதல்லயே கிருஷ்ணரை பாக்குறதுக்காக புறப்பட்டான். அங்க கிருஷ்ணர் தூங்கிட்டு இருந்தாரு. இதை பார்த்த துரியோதனன் கிருஷ்ணரை எழுப்பல, அவரோட தலைக்கு கிட்டக்கே அமர்ந்துடுறான். அடுத்ததா வந்த அர்ஜுனன் கிருஷ்ணர் மேல கொண்ட பக்தியோட காரணமா அவரோட காலுக்கு கிட்டக்க அமர்ந்துக்கிறான். கிருஷ்ணருக்கு தூக்கம் கலைஞ்சதும் இயல்பா காலுக்கு கிட்டக்க இருக்கக்கூடிய அர்ஜுனன் மேலதான் பார்வை போகும். அதே மாதிரியே தான் கிருஷ்ணருக்கும் வா அர்ஜுனான்னு வரவேற்கிறாரு. அப்புறம் தான் துரியோதனனையும் பார்த்தாரு. ரெண்டு பேருமே போருக்கான கிருஷ்ணரோட ஆதரவை கேக்குறாங்க. இப்போ கிருஷ்ணர் சொல்றாரு, தான் ஒரு பக்கமும் தன்னோட படைகள் ஒரு பக்கமும் இருப்போம், ஆனா நான் போரிட மாட்டேன். இப்போ இந்த ரெண்டுல எது உங்களுக்கு வேணும்னு கேட்டாரு. முதல்ல அர்ஜுனன் அவர் பார்த்ததுனால அவன்கிட்டயே முதல்ல கேட்டாரு. இதுக்கு அர்ஜுனனும் எனக்கு படையெல்லாம் வேண்டாம், நீங்க எங்க கூட இருந்தாலே போதும்னு கேட்டான். துரியோதனன் மனசுக்குள்ளே நினைக்கிறான், பாண்டவர்கள் இவ்வளவு பெரிய முட்டாளா இருக்கிறாங்களே, சண்டை போடாத கிருஷ்ணரை வச்சுட்டு என்ன செய்ய போறாங்கன்னு நினைச்சிட்டு கிருஷ்ணரோட படைகளை துரியோதனன் கேட்டு வாங்கிட்டு மகிழ்ச்சியா போறான். இந்த ஒரே ஒரு முடிவு தான் மொத்த மகாபாரதத்தோட முடிவையும் மாற்றி அமைச்சது. ஏன்னா துரியோதனன் தேர்ந்தெடுத்தது பொருளை, அர்ஜுனன் தேர்ந்தெடுத்தது கிருஷ்ணர் எனும் அருளை. கிருஷ்ணர் எவர் பக்கமோ வெற்றியும் அவர் பக்கம்தான் இருக்கும். இந்த நிகழ்வு தான் மகாபாரத போர்ல பாண்டவர்களோட வெற்றியை ஆணித்தனமா உறுதி செஞ்சதுன்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.